மாட்டுக்கறி கிரேவி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். குக்கரை வச்சுக்கலாம். குக்கரு நல்லா காஞ்ச பின்னாடி ஒரு 1.5 ஸ்பூன் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். மீடியமான சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கலாம். மீடியமான சைஸில் ஒரே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கறியை ஆட் பண்ணிட்டு அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த சொம்பு ஒரு 3/4 லிட்டர் பிடிக்கும். ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 4 விசில் விடலாம். கறி வெந்த பின்னாடி அந்த கறியை எடுத்து தனியாக கிரேவி வச்சுக்கலாம். மீதி இருக்கிற தண்ணியை எடுத்து சூப்பு வச்சுக்கலாம். 4 விசில் ஆனதுக்கப்புறம் குக்கரில் இருக்கிற ஆவியெல்லாம் போயிட்டு முன்னாடி குக்கரை திறக்கலாம். ஆஹா, கறியும் நல்லா வெந்திருக்கு. பார்க்கறதுக்கு சூப்பு தண்ணி நல்லா இருக்குது. இப்போ கறியை மட்டும் நம்ம செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். கறி தனியாக சூப்பு தனியாக எடுத்தாச்சு. ஒரு 2 ஸ்பூனு நம்ம இப்போ எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச பின்னாடி மீடியமான சைஸில் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக மாறணும். அதுபோல் அடிப்பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கலாம். 2 பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு புதினா இலையை சேர்த்துக்கலாம். மீடியமான சைஸில் 3 தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனையும் வரல. இப்போ வந்து நம்ம கறியை வேக வச்ச கறியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகாய் பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூனு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூனு மிளகு பொடியை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த சூப் தண்ணியை வந்து இங்கே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். குக்கர் மூடிடலாம். மூடிட்டு ஒரே ஒரு விசில் வைக்கலாம், போதும். ஒரு விசில் வந்தாச்சு. குக்கர் மூடியை கழட்டிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. நல்லா வாசனையாகவும் வருது.